ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் Veeva Shanu பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் என்ன பண்ணிட்டுருக்கீங்க? நான் என்ன பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? டைம் பார்த்தீங்கன்னா பத்தரை மணிங்க. இன்னும் கடையில் தான் உக்காந்துட்டுருக்கிறேன். இன்னும் வீட்டுக்கு போகல, கடையில் தான் உக்காந்துட்டுருக்கிறேன். வீவா வரத்துக்கு கொஞ்சம் சவாரி சவாரி கொஞ்சம் லாங்காக எடுத்துட்டார், வரத்துக்கு லேட் ஆகி போயிடுச்சு. ஓ அதனால் வருவார் வருவார்னு காத்துன்னு உக்காந்துட்டுருக்கிறேன். பசி வேற பயங்கரமாக எடுக்குது எனக்கு. அனீஷ் பாப்பா வேற ஃபோன் மேலே ஃபோன் அடிச்சிட்டு இருக்கிறான், எங்கம்மா இருக்கிறேன், கிளம்பி வா கிளம்பி வான்னு. இது எதுக்காக ஒரு இந்த வீடியோ நான் எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்ன தான் வந்து குழந்தைங்க காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இருந்தாலும் நைட்டாக வந்து அம்மாவை தான் தேடும் அப்படின்றது இதில் நான் உண்மையாகவே கற்றுக்கின ஒரு பாடமாகி போயிடுச்சு. குழந்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஏழு எட்டு கால் பண்ணிட்டான். மாமா மாமா நீ சாப்பிடுப்பா தோசை, உங்கள் ஆயாண்டு வாங்கி சாப்பிடுப்பானா, வேண்டாம்மா நீ வாமா அப்படின்றான். அவனண்ட ஒரு பழக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே இருக்கட்டும் மதியானம் இருக்கட்டும், சாப்பாடு நான் போனால் தான் அவன் சாப்பிடுவான். அவனே தனியாக வந்து சாப்பிட மாட்டான். நானும் வீவா வருவாரா அப்படின்னு காத்துன்னு இருக்கிறேன். ஃபோன் அடித்தா வந்துட்டுருக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி நான் தனியாக போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு, நீ தனியாலாம் போகாத, உக்காந்துட்டு இரு, நான் வந்துடுறேன்னு. இன்னைக்கு ரொம்ப லேட் ஆகி போயிடுச்சு. எனக்கே ரொம்ப பசி எடுக்குது. ஏன்னா நம்மளோட பொழப்பு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. டெய்லி வந்து சீக்கிரமாக ஏன் ஒம்பது மணிக்கெலாம் சாத்திட்டு போயிடுறீங்க கடை, அப்புறம் உங்களுக்கு எப்படி வந்து ரன் ஆகும், நீங்கள் புதுசாக போட்டிருக்கீங்க, கொஞ்சம் லேட்டாகவே சாத்திட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளோட சூழ்நிலை அவங்களுக்கு தெரியாதுல்ல. இப்போ நான் போனால் தான் வந்து சமையல் எல்லாமே செய்ய முடியும். நம்ம சூழ்நிலை வந்து அவங்களுக்கு தெரியாது. நான் போனால் தான் சமையல்லாம் செய்ய முடியும் அப்படின்றதும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வந்த உடனே கிளம்பி போயிடுவேன் தான். எனக்கு எனக்கு பசி எடுக்கிறது கூட நான் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல. குழந்தை வந்து பசிக்குது பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அதுலேயே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. என்ன பேசுறதுன்னு ஒன்றும் எனக்கு புரியல. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.